Edappadi Palanisamy மீண்டும் பாஜகவோட கூட்டணி சேருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா அவரே வந்து ஒரு விஷயத்த சொல்லி,
அப்புறம் திமுக தான் எங்களின் எதிரி. இது வந்து குழந்தைக்கு கூட தெரியும். அதிமுக திமுக தான் எதிரி, திமுக அதிமுக தான் எதிரின்றது குழந்தைக்கு கூட.
பாஜக காரங்க மற்ற கட்சிகள்லாம் வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரி பஜ்ஜியும் உளுந்த வடையும் சாப்பிட்றதுக்கு தான் திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
பாஜகவுடன் கூட்டணி என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டால் ஏறக்குறைய இந்த 12 13 மாதங்களில் அந்த பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை திமுக தன்வயப்படுத்தி விடலாம்.
இல்ல, ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்றாங்க. அப்போ இருக்கும்போது இந்த கூட்டணி கணக்குகள் வந்து என்னவா இருக்கும்? தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்டோபர் தாஸ் அன்பு வணக்கங்கள்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிற நிலையில இன்னும் 13 மாசம் தான் இருக்குது. அதுக்கிடையிலேயே வந்து பயங்கர கூட்டணி பேரம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜகவோட கூட்டணி சேருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா அவரே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, திமுகவை தவிர வேற யாருமே எங்களுக்கு எதிரி இல்லை, எதிர்கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இப்போ பாஜகவை கூட கூட்டணியா அப்படிங்கிற போது அவரை வந்து ஒரு இப்ப எதுக்குங்க அதெல்லாம் பேசிட்டு அது கூட்டணியை இது வரும்போது தேர்தல் வரும்போது பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்கிட்ட அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா இது அதிமுக திமுக தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு எடப்பாடி சொன்ன அதே கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கலாம், என்ன நடக்குது?
அதான் பத்மநாபன், நீங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமியோட பத்திரிகையாளர்களோட சந்திப்புலதான் நிறைய கருத்துக்கள் வெளிப்படுத்தினார். அதுல ஆளும் திமுக அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். என்னைய மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, நான் முதலமைச்சர் ஆனதுல இருந்து எல்லா ஊடகங்களும் அதிமுக இம்முனா செய்தி தும்முனா செய்தி அப்படின்னு என்னை நோக்கி தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா என்னை கேட்கிற மாதிரி திமுக கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்ற கருத்துக்களை தெரிவிச்சதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து பாஜக வந்து நீங்க மீண்டும் கூட்டணியா அப்படின்னு சொல்லும் போதே அவர் குறுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, பாஜகவது கீஜாகாவது 6 மாசம் புத்ததெல்லாம் கேளுங்கப்பா அப்படின்னு பதிவு பண்ணாரு. அப்புறம் திமுக தான் எங்களின் எதிரி, இது வந்து குழந்தைக்கு கூட தெரியும். அதிமுக திமுக தான் எதிரி, திமுக அதிமுக தான் எதிரின்றது குழந்தைக்கு கூட தெரியும். அதனால இது வந்து ஒரு புதிய தகவல் இல்லை. அப்போ இந்த அதாவது இதுவரை எங்களுக்கு அவர் எங்கேயுமே பாஜக எங்களுக்கு எதிரி அப்படின்னா இது வரைக்குமே எங்கேயும் பதிவு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. திமுக எதிரின்னு தான் தொடர்ச்சியாவே அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது அதிமுகவோட அமைச்சர்கள், அதிமுக சார்பில் பேசக்கூடிய எல்லாருமே திமுக எதிரி தான் இதனால் வரையில் பேசி வந்தார்கள். இப்போதும் எடப்பாடி பழனிசாமி அதை தான் பதிவு செய்திருக்கிறார். இதில் என்ன வேறுபாடு என்று எனக்கு தெரியவில்லை. ஒன்று. ரெண்டாவது, பாஜக தொடர்பான கேள்விக்கும் பாஜகவா கீஜாக்காவா அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு இது அன்னைக்கு பார்க்கும்போது தான் என்ன தகவல் வெளி வருதுன்னா, ஈஷா யோகா மையம், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தின் அந்த சிவராத்திரி விழாவிற்கு வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் மிக முக்கியமான ஒரு புள்ளியும் முன்னாள் அமைச்சரும் கோவையின் மிக முக்கியமான பிரமுகர் வேலுமணி அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வேலுமணி வந்து சந்தித்தார். அது சந்திப்புக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அரங்கேறியது. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இவ்வாறெல்லாம் பேசினார் அப்படின்னு கொளுத்தி தான் போடுறாங்க. ரொம்ப தெளிவாதான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதிலை பதிவு செய்தார். சரி, ஒருவேளை நாம் அதிமுகவிற்காக பேசவில்லை, ஒரு பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய கள நிலவரத்தை நாம் அறிந்ததை, தெரிந்ததை, கேட்டதை தகவல்களாக பதிவு செய்கிறோம் பத்மநாபன். அப்போ ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணி வந்து போவாங்களா அப்படின்ற பதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒருவேளை அதிமுகவுடன் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்வார்கள் என்பதை இப்போதே உறுதிப்படுத்திவிட்டால், நீங்க குறிப்பிடக்கூடிய 12 13 ஆண்டுகள் 26 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே ஐயோ பாஜகவோட கூட்டணி சென்ட்டாங்க, ஐயோ பாஜகவுடன் கூட்டணி சென்ட்டாங்கன்னு அதிமுகவை வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி விடுவார்கள் திமுகவும் அதன் ஆதரவு கட்சிகளும் அதன் தொங்கு சதைகளும். ஓகேவா?
இருக்கட்டும். அதாவது என்ன கேட்கிறேன்னா,
அதனால வந்து இதை தவிர்த்திருக்கலாம். ஒன்று. மற்றொன்று, தவெக விஜய்க்கு வந்து இது ஒரு மறைமுகமான ஒரு செய்தியும் அனுப்பி இருக்கலாம் என்றும் இதன் மீது ஒரு கருத்துக்கள் தொடர்கிறது பத்மநாபன். இப்போ ரெண்டு விஷயம் நம்ம பார்த்தோம். அப்போ பாஜகவுக்கான ஒரு தகவலும் இருக்கிறது, தாவேகாவுக்கான தகவலும் இருக்கிறது.
இருக்கட்டும், ஒரு நிமிஷம்.
இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்பது, நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற வைத்தது யார்? எச் ராஜாவை சட்டமன்றத்திற்கு அனுப்பியது எந்த கட்சி? அரசியலில் அப்பழுக்கற்ற தூய மகன் ஐயா நல்லக்கண்ணுக்கு எதிராக பாஜகவின் ராதாகிருஷ்ணனை களம் காண வைத்து அவரை தோற்கடித்த போது கூட்டணியில் இருந்தது யார்? திமுக தானே. அப்போ நீங்க வந்து அதிமுகவுக்கு வந்து இங்க கம்பளம் சிவப்பு காலம் பிரித்தது திமுக தானே தமிழ்நாட்டில். திமுக இல்லை என்றால் பாஜக தமிழ்நாட்டில் எங்க அனுமதி? அப்ப கொடுத்துட்டீங்க. இப்போது அதிமுக கூட்டணி சேரும் பொழுது உடனே சொல்வார்கள், right man at the wrong party அப்படின்னு வாஜ்பாய் காலத்தில் அப்படின்னு வந்து சொல்வதை பார்த்திருக்கோம். அதெல்லாம் திமுக தனக்கு சாதகமான எடுத்துக்கொண்ட ஒரு கருத்து தான். இப்ப நம்ம என்ன சொல்றோம் பத்மநாபன், அப்போ ஒருவேளை அதிமுக பாஜகவுடன் வந்து போவார்களே ஆனால் என்ன பிரச்சனை? இது ஒரு ஜனநாயக நாடு தானே. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து நீங்க யாரு வேணாலும் வாழலாம், ஆனா தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு சொன்ன போதும் திராவிட கட்சிகள் எதற்காக இங்கே திராவிடத்தை பேசுகின்றன? பிற மொழியாளர்களை வசதியாக ஆள வைப்பதற்கும் வாழ வைப்பதற்கும் கொண்டு வந்ததுதான் திராவிடம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கூட நடுநிலையாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆனா ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் வந்து போட்டியிடலானே, மக்கள் தானே அவங்க வந்து வரவேற்கிறாங்க, மக்கள் தானே வாக்கு செலுத்துறாங்க. ஆனா நீங்க கூட வந்து ஆந்திரால போய் நீங்க போட்டிட்டு முதலமைச்சர் ஆகலாமே, கர்நாடகால போட்டிட்டு முதலமைச்சர் ஆகலாமே அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப அதே ஒரு வாதத்தை தான் நாமும் முன்வைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும், அவர்களின் கொள்கை கோட்பாடுகள் மீது நமக்கு கடுமையான எதிர்வினைகள் இருக்கட்டும், இருப்பினும் ஜனநாயக நாட்டில் யாரு வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம் தானே, யாரு வேண்டுமென்றாலும் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் தானே.
ஆமா.
இங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம்.
இங்க வந்து இப்ப பாஜக கூட்டணியில் திமுக இல்லை, என்ன சாதித்தீர்கள்?
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்து விட்டார்கள், என்ன பிரச்சனை? நீங்க மீண்டும் மீண்டும் இங்க வந்து அரசியல் செய்து கொண்டிருப்பதை தான் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது உறுதி ஆகல, ஒருவேளை உறுதியானாலும் என்ன பிரச்சனை? இப்ப 40 39 எம்பிக்களை தமிழக மக்கள் உங்களுக்காக உங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பாஜகவுடன் கூட்டணி இல்லை தானே?
இதைத்தான் வந்து
அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு பத்மநாபன், நாங்க கூட்டணியில் இருந்த போதே ஒரு மாத காலம் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தோம், கூட்டணியில் தான் இருந்தோம், அப்போதும் தமிழக உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்காமல் ஒரு மாதத்திற்கு மேலாக எங்களுடைய அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களால் நாடாளுமன்றம் முடக்கப்பட்டதுன்னு பதிவு செய்யறாரு.
ம். ஆமா.
நீங்க இப்ப கூட்டணியில் இல்ல, அதோடு எவ்வளவு வலுவாக உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும் சொல்லுங்க பத்மநாபன்.
ஆமா. ம். உண்மைதான். இப்ப ஒரு நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய கட்சியா திமுகவும் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழல்ல இவங்க அதிமுக இருக்கிற அளவு கூட அதிமுக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாம இருக்கலாம். ஆனா அன்னைக்கு இருந்த போது இருந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக கிட்ட அவ்வளவு இருக்குது. ஆனாலும் என்ன பண்றாங்க இவங்க, உண்மையிலேயே இந்த பாஜக காரங்க மற்ற கட்சிகள்லாம் வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரி பஜ்ஜியும் உளுந்த வடையும் சாப்பிடுறதுக்கு தான் திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு இவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்க அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டின் குரலாக அங்க ஒலிக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியல. இன்னும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மீனவர் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவிரி பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து மும்மொழி கொள்கை அது இதுங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறைங்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிதி கொடுக்கல, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசு சேரக்கூடிய நிதியை வந்து மத்திய அரசு கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு சும்மா புலம்புறது மட்டுமே தான் இதா இருக்க ஒழிய, இந்த 39 எம்பிக்கள் அதுக்கான முகாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா மக்கள் முன்னாடி இருக்குது. இப்ப இந்த
அதைதான் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்கிறார், கேள்வி எழுப்புகிறார். 39 இருக்குது, 39 இருக்குதுன்னு சொன்னீங்களே, 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நிதி தரல, நிதி தரல இங்க புலம்புவதற்காக உங்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு மக்கள் அனுப்பினார்கள். நிதி வேண்டுமென்றால் கேட்கப்பட வேண்டிய இடம் நாடாளுமன்றம்.
நீட் எதிர்ப்பு கேட்கப்பட வேண்டிய இடம் நாடாளுமன்றம், மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம். ஆனால் அதை விட்டுவிட்டு நீங்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் எனதான் பதிவு செய்கிறார். ஒன்று பத்மநாபன், மற்றொன்று தற்போது மத்திய அரசாங்கத்தின் மீது வைக்கப்படுகின்ற வாதம் என்பது இந்த மும்மொழி கொள்கை மூலமாக இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன் பத்மநாபன், ரொம்ப எளிமையா ஒரு தமிழ் மகனின் கேள்வி. தமிழ்நாட்டில் பிற கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழிகள் கட்டாயமா இல்லையா? தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் தமிழ் மொழி, தாய்மொழி தமிழ் மொழியை கட்டாய பாடமாக வைக்கவில்லை?
ஆமா, அது என்னன்னா, ஆமா
ஏன் கட்டாய மொழி பாடமாக வைக்கவில்லை? வைக்கலாமே.
ஆமா நிச்சயம்.
அப்ப நீங்க என்னத்தை பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கிறதே.
ஆமா
அதுதான் எதிர்கட்சிகள் கேட்கிறது, அதை தான் நாம் தமிழர் கட்சி கேட்கிறது, அதை தான் பிற கட்சிகள் கேட்கிறார்கள்.
ஆமா.
திமுக ஆதரித்து அதன் கூட்டணி கட்சிகளை தவிர நியாயமாக இதை பார்க்கக்கூடிய கட்சிகளோட கேள்விகள் இதுவாக தான் இருக்கிறது.
ம்.
அப்ப இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் இதை செயல்படுத்த வேண்டிய பொறுப்பும் தமிழக அரசாங்கத்திற்கு உண்டு. அதை விட்டுவிட்டு அவர் செய்தியாளர் சந்திப்பை வைத்து இப்போதே பாஜகவுடன் கூட்டணி என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டால் ஏறக்குறைய இந்த 12 13 மாதங்களில் அந்த பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை திமுக தன்வயப்படுத்தி விடலாம் என்ற ஒரு கணக்கில் தான் தற்போது இப்படியான விளையாட்டுகளை நடத்தி கொண்டு இருப்பதாக தான் நாம் அறிகிறோம்.
கண்டிப்பா. ம். சரி,
மற்றபடி இதற்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மக்கள் உரிமைகளுக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை பத்மநாபன். இதை கவனத்தில் கொண்டுதான் செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
கண்டிப்பா. அதாவது ஒண்ணு பக்கம் பாத்தீங்கன்னா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது வந்து தமிழ்நாட்டு இது பாஜகவும் அதிமுகவும் சேர போறாங்க அப்படி இப்படின்னு இவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றாங்க. இன்னொன்னு இவங்க எதுவுமே செய்யல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப அடுத்த தேர்தல்ல ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்றாங்க. அப்போ இருக்கும்போது இந்த கூட்டணி கணக்குகள் வந்து என்னவா இருக்கும், இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசலாமே.
இல்ல, பாஜக கூட்டணி, பாஜக பெரிய வாக்கு வங்கியை தமிழகத்தில் வைத்திருக்கவில்லை. ஒருவேளை பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைக்குமேயானால் அது அதிமுகவிற்கு எந்த அளவிற்கு பயன் தரும் என்பதை விட பாஜகவிற்கு 100% பயன்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை பத்மநாபன். இவர்கள் வந்து யாராவது குதிரையில் தான் சவாரி செய்தாக வேண்டும். பாஜகவோட நிதர்சனமான நடுநிலையான நிலைமை என்பது இதுதான், அது தவிர்க்கவே முடியாது. அப்ப அதிமுகவோட பாஜக இணைமையானால் அது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பதாக பொருள்படாது.
ம்.
அதிமுகவுடன் பாஜகவிற்கு மீண்டும் இணைய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அதிமுக வழங்கி இருப்பதாக தான் பொருள்படும். அப்ப அதிமுகவிற்கு ஒரு பெரிய பாஜகவிற்கு பெரிய பலத்தை கொடுக்கும். ஒருவேளை தேமுதிக, பாமக, அந்த புதிய தமிழகம் கட்சி, ஜான் பாண்டியன் உள்ளிட்ட நிறைய பிற கட்சிகள் அதை திமுக எதிர்க்கக்கூடிய பாஜகவோடு இணக்கமாக அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இயல்பாக அதிமுக பக்கம்தான் வந்து விடுவார்கள்.
ம்.
அப்ப இந்த இடத்தில் வந்து ஒரு அந்த டெஸ்டிங், ரொம்ப டஃப் ஃபைட்டா தான் பத்மநாபன் இருக்கும். திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதிமுகவை நோக்கி வருவதற்கு எனக்கு தெரிந்து வாய்ப்புகள் இல்லை. நம்ம ஏற்கனவே பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக களத்தில் இருக்கிறது, நாங்கள் தனித்தான் போட்டியிடுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். தவெக தலைவர் விஜய் பார்க்கும் பொழுது அவர் அதிமுகவுடன் சேர்ந்து விடுவார் என்று ஒரு பூடகமான கதை வந்தது. தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அதை போட்டு உடைத்து விட்டார், அவர் வாய்ப்பில்லை, தனியாக தான் களம் காண போகிறார் என்று. அப்படி தனியாக களம் காண்பது அவர் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக அவருடைய கட்சியை இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் அவர்களை விட்டுவிடாது. அதனால் தவெக விஜய் ஒருவேளை இந்த தேர்தலில் திமுகவிற்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும், திமுகவை தோல்வி பெற செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு இருக்கும் ஒரு விஷயம் என்பது, அல்லது நாம் தமிழர் கட்சியோடு அவர் கூட்டணி அமைக்கலாம். அதாவது திமுக எனக்கு அதிமுக வேண்டாம் அப்படின்ற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது. அவரும் நாம் தமிழர் திமுக அதிமுக வேண்டாம் என்று அவர் உண்மையில் கருதுவார் எனில் நாம் தமிழர் கட்சியோடு அவர் இணைந்து களம் காணலாம். அதை விட்டுவிட்டு நான் தனித்து நிற்பேன் என்று இருக்கும் பட்சத்தில் அது அது உறுதியாக அது ஒரு பெரிய பலனை தரப்போவதில்லை பத்மநாபன். ஆனால் அதிமுகவிற்கு இந்த கூட்டணிகள் வந்தால் உறுதியான ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும். ஏன்னா நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வாக்கு விழுக்காட்டில் தான் திமுக ஆட்சியை பிடித்தது. அவ்வாறு இருக்கும்போது இந்த ஒரு விஷயங்கள் அரங்கேறலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பத்மநாபன், ஒன்றுபட்ட அதிமுக. ஏன்னா அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக, எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். யாரையும் நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன், ஓபிஎஸ் சேர்த்துக் கொள்ள மாட்டேன், டிடிவி தினகரனை சேர்த்துக் கொள்ள மாட்டேன், சசிகலாவை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கிறார். ஆனால் அது வந்து வாக்குகளாக பார்க்கும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வாக்குகள் அதிமுகவிற்கு வராமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது பத்மநாபன். அதையும் மனதில் கொண்டு திமுக தான் என் ஒற்றை எதிரி, அதிமுக என் ஒற்றை எதிரி, திமுகவை 26 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அகற்றியே ஆக வேண்டும் என்று சூளுரைப்பாரையானால் இவ்வாறான நகர்வுகளையும் அதிமுக கவனத்தில் கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயம் பத்மநாபன். இப்படிதான் கூட்டணி கணக்குகள். ஆனால் politics have no relation to மாரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே எடப்பாடி குறிப்பிட்டது போல 6 மாசத்துக்கு அப்புறம் கேளுங்கப்பா அப்படின்னாரு. பாஜக கூட்டணி குறித்து பேசும்போது 6 மாசத்துக்கு அப்புறம் கேளுங்கப்பான்னு சொன்னாரு. அதனால இந்த கூட்டணி கணக்கு வழக்குகள் எல்லாமே தேர்தல் நெருக்கத்தில் நாம் எதிர்பாராத விதத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகளும் நிரம்பித்தான் இருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் கூட அதிமுகவை நோக்கி வருவார்கள், வந்திருக்கிறார்கள். கடந்த கால வரலாறு மெய்ப்பிக்கும் பாடங்கள் அவை. ஏன்னா அதெல்லாம் எது வேணாலும் நடக்கலாம் பத்மநாபன். ஆனால் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல வருகின்ற செய்தி ஒண்ணுதான், அல்லது கோரிக்கை, ஒரு தமிழக மண்ணின் மகனாக ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய கேள்வி என்பது, மாநில உரிமைகளை அடகு வைத்து விடாதீர்கள், இந்த மக்கள் உங்களுக்காக தான் வாக்கு செலுத்துகிறார்கள், எங்களை நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள், ஒழுங்காக என்னை பார்த்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை தான் தமிழக மக்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வாக்களித்து உங்களை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கிறார்கள் என்பதை மட்டும் கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள் அப்படின்றதான் பொதுமக்களோட பெரும்பாலான இந்த அரசுகளை கவனிக்கக்கூடிய பொதுமக்களோட கருத்துக்களாக இருக்கிறது பத்மநாபன்.
பார்க்கலாம். அடுத்து வந்து திமுகவும் அதிமுகவும் என்ன மாதிரியான கூட்டணி கணக்குகளை வைத்திருக்காங்க, அது வந்து எந்த அளவுக்கு 2026 தேர்தலில் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் விவாதிக்கலாம். நன்றி தாஸ்.
நல்லது பத்மநாபன், நன்றி, வணக்கம்.